உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி. திரும்ப தயவு செய்து வாய்க்குமா திருகணிதமான்னு கொண்டாதீங்கப்பா, என்னால முடியல. ஏண்டா மே பதினான்காம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வருகிறார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா குரு வந்தாலே எல்லாமே சரியாயிடுங்கிறது விதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பலம் வந்தாச்சாங்கிறதான் கேள்வியே. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சார், குரு பலம் வந்தாச்சா? குழந்தை சார், குரு பலம் வந்தாச்சா? குரு பலம் இருந்தால்தான் எதுவா இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைத்தால் ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ராகு கேது நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம் அது. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய அருளாலே நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசியிலே குரு பகவான் வருவது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இன்னோவேஷன் எல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி உலகை ஆட்சி செய்ய போகிறது. பொதுவாகவே இந்த கார்னர் கார்னர் இங்க பாருங்க, மீனம்ங்கிறது ஒரு கார்னர், மிதுனம்ங்கிறது ஒரு கார்னர், கன்னி ஒரு கார்னர், தனுசு ஒரு கார்னர். மீனம்ங்கிற கார்னர்ல யார் இருக்கா? சனி இருக்கார். இந்த பக்கம் குரு இருந்து ஆட்சி செய்ய போறார். சனி இருந்து இந்த ஏழையும் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். குரு இங்கிருந்து இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகிறது. வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளை தருகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து குரு பனிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு என்பது ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆறு கூடையவர் பனிரெண்டாம் வீட்டில் மறைவோது அது விபரீத ராஜயோகத்தை தருகிறது. ஆறு கூடையவர் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி. அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது என்பது ராஜயோகத்தை தருகிறது. அப்ப பன்னிரெண்டு என்பது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இல்லற சுகம் மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இன்டிமசி, இதெல்லாம் தான் பன்னிரெண்டாம் வீட்டு. அதுல ஆறு கூடையவர் வந்து மறையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷத்துக்கான இடமாக மாறிவிடுகிறது. அதனுடைய ரிசல்ட் என்னன்னா குழந்தை. இப்போ பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை போன்றவை நான்காம் இடம். உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாம் நான்காம் இடம்.
அப்ப வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாத்தையும் குரு பார்த்துறாரு. குரு ஏழாம் பார்வையா அப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய ப்ரமோஷன், லேண்டு, வீடு, ஹவுஸ், வண்டி, இது எல்லாத்தையும் குரு பார்க்கிறார். அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுங்கிறது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு எதிரிகள், சத்துருக்கள், உங்களுடைய கடன் பிரச்சனைகள், வியாதிகள், உடம்புல வரக்கூடிய கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், இதெல்லாம் குரு பார்த்து சரியாகும். குரு பார்ப்பின் கோடி நன்மைனா. அடுத்து ஆறுங்கிறது விமர்சிப்பவர்கள். விமர்சிப்பவர்களுக்கு வேறு வேலை இல்லை, அதனாலதான் விமர்சிக்கிறார்கள். ஆறாம் இடத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். விமர்சிப்பவர்களை காது கொடுத்து கூட பார்க்காதீங்க. நீங்கள் விமர்சிப்பவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் வாழவே முடியாது. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தேவையற்ற வதந்திகள், கிசு கிசுக்கள், அந்த மாதிரி குரு பகவான் ஆற பார்க்கும்போது ஒரு பெரிய திருஷ்டியெல்லாம் ஒழிஞ்சு போயிடும். நீங்க முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் உங்களை விட்டு அவங்களா நீங்கி போயிடுவாங்க. அதான் பெரிய நல்ல விஷயமே. குரு பகவான் அடுத்ததாக என்ன பார்க்கிறார்? ஒன்பதாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்க. எட்டுங்கிறது அசட்ஸ், எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய பாவம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். குரு பகவானே ஆயுள் பாவத்தை பார்க்கும் பொழுது ஆயுசு அதிகரிக்கிறது, மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறது. இதெல்லாம் குரு வரும் நற்பலன்கள். குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது ஆக்சிடென்டல் பீரியட்னு பேரு. இந்த ராகு எட்டுல இருக்கும்போது வண்டி எடுத்துட்டு போய் இடிக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இந்த எட்டாம் இடம், எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த வண்டி வாகன விபத்துகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாயிடும். குரு சண்டால யோகம் உருவாகும். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அகண்ட சாம்ராஜ், பெரிய சொத்து சேர்த்துவீங்க. ஒரு வீடு வாங்க போனீங்க, பங்களா வாங்கிட்டு வந்துருவீங்க. யாங்க உறுதியை வைத்திரத்தில் குடிக்கிறீங்க, அவன் இங்க காசு இல்லாம சுத்திட்டு இருக்கான். நான் அப்படி சொல்ல, உங்களுக்கு நடக்கணும்ன்றது அது எப்படி வேணா நடக்கும். அது அவங்கவுங்க வாங்கிட்டு வந்தா வரோம், அவங்க அது அவங்க ராசி. அப்போ ரெண்டு கூடிய சூரியன் அவனுடைய அமைப்பு, அவர் வேற உச்சமா இருக்கிறார். எல்லாமே அதாவது வந்து எப்படின்னா, இந்த ஏப்ரல் மேல நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த குரு பெயர்ச்சி தொட்டு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. சும்மா ஒண்ணு ரெண்டெல்லாம் கிடையாது. கடகராசிக்காரர்கள் ரெண்டுல கேதுவும் எட்டுல ராகுவும் வராங்க. சூரியனுடைய வீட்டிலே கேது, சனியுடைய வீட்டிலே ராகு. இந்த ராகுவை குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாக்குறது. ஆயுஷ் ஆபத்து, இவர் பிழைக்க மாட்டாருன்னு கைவிட்டதெல்லாம் கூட சரியாயிடும். அதான் அதனுடைய பெரிய ஸ்பெஷல். அடுத்ததாக உங்களுக்கு வந்து இந்த குருவினுடைய நான்காம் இடத்து பார்வையால் ப்ரமோஷன்.
வாழ்க்கை நண்பர்களே, இந்த ப்ரமோஷன்ங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சில பேருக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நமக்குன்னே வருவானுங்க. மொத்தத்துல இவனுக்கு நம்ம ப்ரமோஷன் வாங்கக்கூடாது, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதுல எப்படியாவது ஒரு லாரி மண்ணள்ளி போட்டு இவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நம்ம பாஸ் வரும்போது தான் காட்டுவாங்க. எவ்வளோ சொல்றேன் சார், கேட்க மாட்டேங்கிறான் சார், இந்த மாதிரிலாம் அவங்க மனசுல ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருப்பாங்க. இவன் வேலைக்கு வரமாட்டான், இவன் வேலை செய்ய மாட்டான், இந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்களை உருவாக்கிட்டே. இது ஒரு டீம் போட்டு இவன் எங்க இருந்தா இவங்களுக்கு இதெல்லாம் கோர்ஸ் எடுத்து படிப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த ப்ரமோஷனுக்கு எடுக்கிறது வேற யாரும் கிடையாது. உங்களோட போர் பர்ஃபார்மன்ஸ்னால உங்களுக்கு வேலை வேணும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது சார். இந்த காலத்துல இந்த காலத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணிலாம் நீங்க ப்ரமோஷன் வாங்க முடியாது. மேனேஜருக்கு பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சாதான் ப்ரமோஷன் வாங்க முடியும். இதை புரிஞ்சிக்காத நிறைய பேர் சுத்திட்டு இருக்கான். இன்னும் உங்களுக்கு எல்லாம் புரியவே புரியாது. உலகின் மிகச்சிறந்த தற்காப்பு ஆயுதம் என்ன சொல்லுங்க? கராத்தேவா, கும்புவா, ஜூடோவா? உலகின் மிகப்பெரிய தற்காப்பு ஆயுதம் இதான். உலகின் மிகப்பெரிய தற்காப்பு ஆயுதம். இதை வச்சிருக்க எல்லாரும் ஜெயிச்சிடறான். எப்படியாவது எங்க விட்டாலும் பொழைச்சிக்கிறான். ஐயா வணக்கம் ஐயா, இப்படியே. அப்போ அந்த கடகராசிக்காரருக்கு நாலாம் இடத்தை வந்து இது இருக்கிறதுனாலதான் உங்களால முன்னுக்கு வர முடியல. இந்த சொம்படிக்க தெரியாதனாலதான் உங்களால அடுத்த லெவல் வர முடியல. எதா இருந்தாலும் படக்குன்னு பேசிடுவீங்க. மேனேஜர் ஏதாவது ஒண்ணு சொல்றான்னா என்னங்க லூஸ் மாதிரி பேசுறீங்கன்றீங்க. அதுதான் உங்க பிரச்சனையே. அப்படி சொல்லக்கூடாதுப்பா. சார் என்ன சார் உங்க தாட்ஸ் இப்படி இருக்குன்னு இங்கிலீஷ்ல சொல்லணும். உங்களுக்கு படக்குன்னு பேசிய பழக்கம், அது அதெல்லாம் மாத்திக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் நான்காம் இடத்தை ப்ரமோஷன் வேணுமா வேணாமா? அவர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறான், விடுங்க. அந்த ஆள் சொல்றது கேளுங்க. அப்படியா சார், சரிங்க சார்னு சொல்லுங்க. சரின்னு சொல்லிட்டேன். நமக்கு வேற ப்ரமோஷன். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார், கண்டிப்பா ப்ரமோஷன் வரப்போகுது. வீடு மாடு மனைலாம் வாங்குவீங்க, கார்லாம் வாங்குவீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் மலேசியா இப்பொழுது உருவாக இருக்கிறது. மலேசியாவை சேர்ந்த நண்பர்கள்லாம் எனக்கு டைரக்டா ஃபோன் பண்ணுங்க. டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நேரடியாக சந்திக்க சந்தித்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.